வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்களை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம காங் இருக்கால, இவன் அந்த பேக்மா வேலி தோக்கடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மாதிரியான நிலைமையில இருப்பான். இவனை தூக்கிக்கிட்டு நேரா மார்க்ஸ் எப்பியோங்க பாக்குறதுக்காக நம்ம பேக்மா வேலியோட லீடரும் காவு போக்கும் போயிருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல மார்க்ஸ் எப்பியோங்க அவன் கொடுத்த ப்ராமிஸ காப்பாத்துறதாவே இல்ல. அதனால அவங்க அம்மாவை விட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். இது தெரிஞ்ச உடனே ஷோஜினை அவங்க அம்மாவை காப்பாத்துறதுக்காக ஏற்கனவே நம்ம காரியம் அமுச்சு வச்சிருப்பா. இப்ப சோஜினோட மெசேஜ் வந்த உடனே இவளும் சண்டை போட ஆரம்பிச்சிருவா மார்க்ஸ் எப்பியோங்க்கு எதிரா. ஆனாலும் நம்ம காரியங்கால மார்க்ஸ் எப்பியோங்க எதிர்த்து என்னமே எதுவுமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அவன் ரொம்ப ஈஸியாவே தப்பிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் ஒரு கட்டத்துல அங்க காங் மாதிரி இருந்த ஆளை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிருவான். அப்ப காரியவங்க துரத்தணும்னு நினைப்பா. ஆனா நிறைய பாராசைட் வெனம்ஸ் வந்துரும். இப்ப காவு போக் இதை பாத்துக்கிட்டதுனால ஒரு வழியா எப்படியோ மார்க்ஸ் எப்பியோங்கோட கேட்சப் பண்ணிடுவா. ஆனா அந்த நேரத்துல இந்த மார்க்ஸ் எப்பியோங் இன்னொரு ஒரு பெரிய பெரிய அதிர்ச்சியை இந்த காரியோங்க்கு கொடுப்பான். அது அவளோட அம்மா. அவளோட அம்மாவையுமே ஒரு பாராசைட் வெனமா மாத்தி வச்சிருப்பான் இந்த மார்க்ஸ் எப்பியோங். இப்ப இவங்க அம்மா வந்து இவ கூட சண்டை போட ஆரம்பிச்சது இதுக்கு மேலேயே மார்க்ஸ் எப்பியோங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சதுனால அந்த இடத்துக்கு நம்ம காங்க கூப்பிடுவா. நம்ம காங்கு இந்த பிரச்சனை எதுலையுமே மாட்டவே இல்ல. நம்மால எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பான். இனிமேதான் நம்மாலு களத்திலே இறங்க போறான். இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம காங்கு அந்த வீட்டுல இருந்து அப்படியே பொறுமையா வெளில நடந்து வருவான். இப்ப வந்துட்டு இவ எந்த பக்கம் இருந்து கூப்பிட்டாலும் அந்த டைரக்ஷன் நோக்கி பாப்பான். இப்ப அந்த இடத்துக்கு ரொம்ப வேக வேகமா வருவான். ஒரு இன்ஸ்டன்ட்ல அங்க இருந்து இங்க வந்துருவான். இப்ப இவனை பார்த்த உடனே தூரமா இருந்தாலும் இந்த மார்க்ஸ் எப்பியோங்க்கு தெரிஞ்சு போயிடும், இவன் தான் உண்மையான காங் அப்படின்னு, இவன் தான் உண்மையான அந்த அஞ்சாவது ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிபிள் அப்படின்னு. இவன் பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம காங் அந்த இடத்துல இருந்து இப்படி மறைவா. மறைஞ்சு அடுத்து இவங்க இருக்கிற பில்டிங்க்கு ஒரு இன்ஸ்டன்ட்ல அங்கிருந்து இங்க வந்துருவான். வந்து இவன் லேண்ட் ஆன உடனே அந்த பில்டிங்கே மொத்தமா உடைய ஆரம்பிச்சிரும். நம்ம மார்க் ஷேப்பியும் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிருவான். ஆனா அந்த உருவமும் நம்ம காங் மாதிரியே இருந்த அந்த ஆளும் அங்கேயே கீழே விழுந்துருவாங்க. இப்ப நம்ம காங் மாதிரியே இருந்த அந்த ஆளுக்கு அவனோட கீயை வச்சு அவரோட உயிரை திரும்பி ஆக்டிவேட் பண்ணி ஒரு மாதிரி அவர் மயக்கத்துல இருப்பார்ல, அவரை திரும்பி எந்திரிக்க வச்சு நீங்க இங்க இருந்து போயிருங்க, ரொம்ப தூரம் தள்ளி போயிருங்க அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப நம்ம காங் திரும்பி பாப்பான். அங்க அந்த பாராசைட் வெனமா பாப்பான். இது பாராசைட் வெனம் தானே, மாஸ்டர் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரே, ஆனாலும் நீ யூஸ் பண்ணிருக்கன்னு சொல்லி கரெக்டா அந்த பாராசைட் வெனம் அட்டாக் பண்ண வரப்ப அந்த பாராசைட் வெனமோட மூஞ்சியில கையை வச்சு வின் டெஸ்ட்ராயர் அப்படின்னு ஒரே ஒரு அட்டாக்கை தான் யூஸ் பண்ணுவான். அந்த பாராசைட் வெனம் ஒண்ணுமே பண்ண முடியாம கீழே விழுந்துரும். ஆக்சுவலா இது ஒரு பேரலைசிங் அட்டாக். இதை பண்ணா அந்த பாராசைட் வெனமால அந்த உடம்ப அசைக்கவே முடியாது. நார்மலா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த பக் இருக்கிற வரைக்கும், அந்த கோ அப்படின்ற பக் இருக்கிற வரைக்கும் இருக்கிறதே கோமால இருக்கிற ஆளை கூட ஏன் கை கால் விளங்காதவரை கூட எந்திரிச்சு நடக்க வைக்க முடியும்னு. ஆனா இந்த பேரலைஸ் அட்டாக் இருக்கிற வரைக்கும் அந்த பக்கால ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்களோட உடம்ப எந்த விதத்திலையும் அசைக்க முடியாது. இப்ப நம்ம காங் அடுத்து நேரா நம்ம மார்க்ஸ் எப்பியவங்க தான் திரும்பி பார்ப்பான். இப்ப இந்த மார்க்ஸ் எப்பியவங்க யோசிப்பான், என்னோட ஆளுங்க எல்லாரும் இவனை கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்களே, அப்புறம் எப்படி இவன் தப்பிச்சான், எப்படி மிஸ் ஆனா அப்படின்னு. இப்பதான் நம்மளுக்கு பிளாஷ்பேக்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத காட்டுவாங்க. ஆக்சுவலா அந்த காட்டுல அன்னைக்கு நைட்ல ஒரு பெரிய அட்டாக் போயிட்டு இருந்துச்சுல, அந்த அட்டாக்கு நடுவுல இவங்க ரெண்டு பேரும் அப்பதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் காரியம் கேட்டிருக்கோம், ஏண்டா ஆரம்பத்துல இருந்து நாங்க உனக்கு ஹிண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தோமே, நீ எதையுமே புரிஞ்சுக்காம எங்க கூட ஏன் சண்டைக்கு வர, உனக்கு இது ஆரம்பத்திலே ஆரம்பிக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்பதான் நம்ம காங்க்கு ஞாபகம் வந்திருக்கும், நீ எனக்கு இது ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு சொல்லும் போதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லுவான். அப்போ உடனே காரியவங்க கேட்டிருக்கோம், ஆமா ஷோஜின் உனக்கு மெசேஜ் கொடுத்துட்டு போயிருக்கணுமே, அவன் எதுவுமே சொல்லாம அப்படியே போயிட்டானா என்ன அப்படின்னு. ஆமா ஆமா அவன் சொன்னா, ஆனா அதுலதான் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம காங்க அதையும் யோசிச்சு பாப்பான். ஆக்சுவலா நம்ம சோஜின் போறதுக்கு முன்னாடி நம்ம காங்க ஒரே ஒரு அட்டாக் பண்ணுவால தன்னோட ஸ்வாட வச்சு. ஆக்சுவலா அது ஒரு அட்டாக் கிடையாது, நம்ம சோஜின் காத்துலயே அந்த கத்தியை வச்சு எழுதியிருப்பான். அது ஒரு மெசேஜ். அதை படிச்சு பார்த்து நம்ம காங்கு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிருவான். பேக்மா வேலி இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணி தான் பண்றாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிருவான் தான் நம்ம ஷோஜின் அந்த மாதிரி பண்ணியிருப்பான். ஆனா நம்ம காங் அதை பார்த்த உடனே அது என்ன வார்த்தைனே அவனுக்கு புரியாது, இவன் ஏதோ கிறுக்கிட்டு போறான் அப்படின்னு சொல்லி அதை மறந்துருப்பான். ஆனா அதுக்கப்புறம் எல்லாரையும் கடத்தப்பட ஆரம்பிச்ச உடனே நம்ம காங்க்கு இது எல்லாமே ஒன்னா சேர்த்து இது ஒரு பிளான் அப்படின்றத யோசிக்கிறதுக்கு நேரமே இருக்காது. அவன் ஒரு மாதிரி பதட்டமா இருப்பான். எங்க மார்க்ஸேப்பியும் உண்மையிலே வந்து எல்லாரையும் கடத்த ஆரம்பிச்சிட்டானோ, எல்லாரையும் கொன்றுவானோ அப்படின்னு சொல்லி அதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ உடனே காரியவங்க சொல்லுவா, சை உன்ன போய் நம்புறேன் பாரு, எல்லாரும் சேஃபா தாண்டா இருக்காங்க, யாருக்கும் எதுவும் கிடையாது, இப்பயாவது நீ புரிஞ்சுக்கோ, என்னோட ஆளுங்க எல்லாரும் பாத்துக்கிடுவாங்க, நான் அந்த மார்க் சேப்பியோங்க என்னோட அம்மா வந்து சேஃபா இருக்காங்கன்னு தெரியற வரைக்கும் நான் அவனை புடிச்சு வைப்பேன், அதுக்கப்புறமும் நான் அவனை அடிப்பேன், அவனை எனக்கு என்னோட ஆசை தீர்ற வரைக்கும் நான் அடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீ வந்து எல்லாத்தையும் பாத்துக்கோ, என்னோட அம்மா சேஃபா இருக்காங்கன்னு தெரியற வரைக்கும் நீ இங்க வந்துடவே கூடாது, இங்க இருந்து போயிடுன்னு அவன் சொல்லியிருப்பான். அப்பதான் நம்ம காங்கோ அந்த அட்டாக்கை யூஸ் பண்ணி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிருப்பான். அவன் இவ்வளவு நேரமா ஒளிஞ்சிருப்பான். நம்ம காரியோங்க அவளா கூப்பிடாத வரைக்கும் இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்ப நம்ம காரியம் கூப்பிட்ட உடனே இந்த இடத்துக்கு வந்துட்டான். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே, இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்த உடனே நம்ம மார்க் சேப்பியோங்க சொல்லுவான், பரவாயில்ல, நீங்க உண்மையிலே ஒரு பெரிய பிளான் போட்டு என்னையே பிடிக்கணும்னு நினைச்சிருக்கீங்க, அது உண்மையிலே எனக்கு இம்ப்ரெஸ்டா இருந்துச்சு. ஆனாலும் நான் தான் நீ தேடுற ஆள்னு உனக்கு தெரியுமா? நான் தான் அந்த ஆளுன்றது உன்னால கன்ஃபார்ம் பண்ண முடியுமா? ஏன்னா இந்த மாதிரி மாஸ்க மார்க்கெட்ல கேட்டா யாரு வேணாலும் காசு கொடுப்பாங்களே, இப்ப என்னை எப்படி கன்ஃபார்ம் பண்ண போற அப்படின்னு கேட்பான். நம்ம ஹீரோ எப்படி தெரியுமா கன்ஃபார்ம் பண்ணுவான்? அந்த இடத்துல இருந்து வேக வேகமா ஒரு கட்டையை வேகமா அடிப்பான். இப்ப நம்ம மார்க்ஸேப்பியோங்கும் அந்த கட்டையை வெட்டிடுவான். கரெக்டா அந்த கட்டைக்கு பின்னாடி அடுத்தே நம்ம காங் வந்து நிப்பான். இப்ப நம்ம காங் அவன் கூட சேர்ந்து ஒரு கீ கிளாஷ். இத பண்ண உடனே நம்ம காங் தன்னோட கையை பார்த்துட்டு எனக்கு என்னமோ நீதான் தோணுது அப்படின்னு சொல்லுவான். இப்ப மார்க் செப்பியோங் தான் அவன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டானா அவ்வளவுதான். இப்ப அங்க இருந்து ஜம்ப் பண்ணி நேரா மார்க் செப்பியோங் அடிக்கிறதுக்காக ஒரு ஃபிஸ்ட் ஸ்ட்ரைக்கை எடுத்துட்டு வருவான். நம்ம மார்க் செப்பியோங் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிருவான். ஆனா அந்த இடம் தப்பிக்காது, மொத்த இடத்தையுமே உடைச்சிருவான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அட்டாக் இது, பெரிய இம்பாக்ட் இருக்கும். இப்ப இவன் அடிச்ச அடிக்கு சுத்தி இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாமே சதறிடும். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய அடி தான் கொடுத்திருப்பான். இப்ப இதுல இருந்து நம்ம மார்க் செப்பியோங் தப்பிச்சிருவான். இருந்தாலும் அவனுக்கு கொஞ்சம் ஷாக்கா தான் இருக்கும், ஏன்னா இவ்வளவு பவர் இருக்குல்ல. ஆனா அடுத்த ஷாக் எப்ப தெரியுமா? அங்க நிக்கிற நம்ம கோசு டக்கு ஒரு செகண்ட்ல மறைஞ்சு இவன் முன்னாடி வந்து இவனை அடிக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம மார்க் செப்பியோங் இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். இருந்தாலும் இந்த அட்டாக்கை பிளாக் பண்ணிடுவான். இப்ப மார்க் செப்பியோங் பின்னாடி போன உடனே தான் யோசிப்பான், இப்ப உண்மையிலே இவன் பவர்ஃபுல்லான ஆளா தான் இருக்கான் அப்படின்னு. அப்ப அந்த டார்க் வீல் ஸ்ட்ரைக்கை அவன் ஃபுல் பவர்ல யூஸ் பண்ணல.
அவன் நான் பாக்குறேன்றதுனால அதோட பவரை கம்மி பண்ணியிருக்கான். இருந்தாலும் இந்த அளவுக்கு பவர் எப்படி இவனுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம காங் மறுபடியும் அங்கிருந்து ஜம்ப் பண்ணி வந்து இவனோட மூஞ்சி மேலேயே ஒரு அடி அடிப்பான். அந்த அடிக்கு திருப்பி மார்க்ஸ் எப்பயும் பின்னாடி போவான். இப்ப அவன் கரெக்டா போய் அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கரெக்டா திரும்பி அவனோட வயித்துல வந்து அடிப்பான். இந்த அடிக்கு இன்னும் ரொம்ப பின்னாடி போயிருவான் நம்ம மார்க்ஸ் எப்பயும். இப்ப மாத்தி மாத்தி அவனுக்கு டைம் கொடுக்காம அடிச்சுக்கிட்டே இருப்பான் நம்ம கோசு. இது எல்லாத்தையும் பார்த்த உடனே அந்த காரி அவங்களோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க என்ன இருந்தாலும் அவனோட கண்ட்ரோல் கீழே தான் இருக்காங்கல்ல, அந்த காரணத்தினால அவனை ப்ரொடெக்ட் பண்ணுன்றதுக்காக நம்ம கோசு இருக்கிற பக்கமா வர ஆரம்பிப்பாங்க. ஆனா நம்ம காரியம் அதை தடுத்து நிறுத்திடுவா. உங்களோட எதிரி உங்க கண்ணு முன்னாடி இருக்கும்போது அங்க இங்க வேடிக்கை பாக்குறீங்க, ஏன் கூட சண்டை போடுங்கன்னு சொல்லி நம்ம காரியம் மறுபடியும் இவங்க அம்மா கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவா. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம மார்க்ஸ் எப்பயும் இருக்கிற இடத்துல நம்ம கோசு வந்து பாப்பான். அவனோட கேப் மட்டும் தான் அங்க இருக்கும், ஆள் அங்க இருக்க மாட்டான். அவன் சைட்ல தான் எங்கேயோ ஒளிஞ்சிருக்கான்றது நம்ம காங்க்கு நல்லாவே தெரியும். இப்ப நம்ம காங்க பார்த்த உடனே மார்க்ஸ் எப்பயும் அங்க இருந்து சொல்லுவான், என்ன நான் செத்து போயிட்டேன்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸைட் ஆயிட்டியோ, கொஞ்சம் சந்தோஷத்துல இருக்கியோ அப்படின்னு. ஒருவேளை உன்னை நான் கொல்ல ட்ரை பண்ணியிருந்தேனா, ஆமா நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். என்னது, என்ன கொல்ல ட்ரை பண்ணியிருந்தாவா? அப்ப நீ இப்ப என்னை கொல்ல ட்ரை பண்ணலையா? அப்ப இங்க இருந்தே நான் ஓடி போயிடுறேனே, நீ என்னை ரொம்ப பயமுறுத்துற, நான் இப்படியே ஓடி போயிடுறேனே, என்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்ஸ் எப்பயும் சும்மா கலாய்க்கிற மாதிரி கேட்பான். இப்போ உடனே நம்ம காங், இல்ல உன்னை ஓடவும் விட மாட்டேன்னு சொல்லிடுவான். என்னை ஓடவும் விட மாட்ட, அப்ப என்னை கொல்லவும் மாட்ட, அப்ப உனக்கு என்கிட்ட இருந்து அப்படி என்னதான் வேணும், நீ என்ன எதிர்பார்க்கறேன்னு இந்த காங் மார்க்ஸ் எப்பயும் கேட்கும்போது நம்ம காங் என்ன சொல்லுவானா, மிச்சம் ரெண்டு பேரு, அந்த ஹியோல்பி அந்த குவான்சா, அவங்க ரெண்டு பேர் பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனும் என்கிட்ட நீ இப்பவே சொல்லு அப்படின்னு சொல்லுவான். ஓஹோ, அவங்க ரெண்டு பேர் பத்தியா? அப்ப அவங்க ரெண்டு பேர் பத்தி சொல்லிட்டா என்ன உயிரோட விட்டுருவியா, என்னை எதுவும் பண்ண மாட்டியான்னு கேட்கும்போது, இல்ல அப்பயும் உன்னை கொல்லுவேன், என்ன கொஞ்சம் வலிக்காத மாதிரி கொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இது கேட்டோடனே மார்க்ஸ் எப்பயும், நீ ரொம்ப தான் என் மேல கருணை காட்டுற, இப்ப என்ன உன்னோட கருணைக்காக நான் உன்னோட காலில் விழுகணுமான்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு ரெண்டு ப்ரொஜெக்டைல்ஸ் வச்சு அட்டாக் பண்ணுவா. இதுல இருந்து நம்ம காங் தப்பிச்சிருவான். தப்பிச்சு அடுத்த செகண்ட் இந்த மார்க்ஸ் எப்பயும் பின்னாடி இருந்து வந்து நம்ம காங்க அட்டாக் பண்றதுக்காக வருவான். இப்ப நம்ம காங்கும் தன்னோட இன்னொரு கை வச்சு இவனோட உடம்புல கை வச்சு ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம் நினைப்பா. ஆனா அப்பதான் நம்ம காங் இவன் போட்டிருக்கிற அந்த ஆர்மரை கவனிப்பா. ரொம்ப வித்தியாசமான பிளாக் கலர் ஆர்மரை போட்டிருப்பான். இப்ப நம்ம மார்க்ஸ் எப்பயும் இது என்னன்றத சொல்லுவா. இது டிராகன் செயின் ஆர்மர். இந்த மார்ஷியல் உலகத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் காடோட ஆர்மர்னு சொல்லுவாங்க. இதால எந்த ஒரு அட்டாக்கா இருந்தாலும் அதை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். இருக்கிறதுலயே ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்மர். இப்ப இந்த ஆர்மரை போட்டுட்டு வந்திருப்பான். இப்ப அடுத்து மார்க்ஸ் எப்பயுமே அட்டாக் பண்ணுவான். அட்டாக் பண்ண உடனே நம்ம காங் அந்த அட்டாக்ல இருந்து பின்னாடி தப்பிச்சிருவான். ஆனா அந்த அட்டாக் மறுபடியும் நம்ம காங் மேல வந்து படும். தான் தான் அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சிட்டோமே, அப்புறம் இருந்தும் எப்படி எனக்கு காயம் பட்டுச்சு நம்ம காங் ஒரு மாதிரி டென்ஷன்ல யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப காங் அட்டாக் பண்றதுக்காக நம்ம மார்க்ஸ் எப்பயும் பக்கத்துல வருவான். நம்ம காங்கும் அந்த அட்டாக்கை பிளாக் பண்ணி கரெக்டா பின்னாடி ஜம்ப் பண்ணுவான். இப்ப மார்க்ஸ் எப்பயும் மறுபடியும் தன்னோட காலை வச்சு அதே மாதிரி இன்னொரு ஒரு அட்டாக்கை கொடுப்பான். ஆனா இந்த ஒரு அட்டாக்ல இருந்தும் நம்ம காங் தப்பிச்சிருவான். ஆனா இந்த ஒரு அட்டாக்கும் அவன் மேல படும், அவனுக்கு காயம் ஆயிருக்கும். இதுக்கு வாய்ப்பே இல்லையே, இது எப்படி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம காங் யோசிப்பான். இப்ப மறுபடியும் நம்ம காங் பின்னாடி ஜம்ப் பண்ணிருப்பான். அப்ப இந்த மார்க்ஸ் எப்பயும் திரும்பி இந்த காங்க அடிக்க ஆரம்பிச்ச உடனே அந்த மொத்த இடத்தையுமே ஒரு மாதிரி ஆக்கிடுவான். நம்ம காங் இருந்த இடத்து கூட எப்படி இவ்வளவு தூரத்துல கூட அவனோட அட்டாக்ஸ் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம காங் யோசிப்பான்.
அப்பதான் நம்ம காங் கரெக்டா கவனிப்பான். அவனோட கையிலையும் சரி கால்லையும் சரி அந்த விப் இருந்துச்சுல, அந்த டிராகன் விப், அது ரொம்ப எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கிறத கவனிப்பான். இப்பதான் நம்ம காங்க்கு புரிய வரும், இவன் அந்த எக்ஸ்டென்ஷனை யூஸ் பண்ணி அந்த டிராகன் விப்பை யூஸ் பண்ணி அதை அஃபென்சிவாவும் யூஸ் பண்றான். அந்த காரணத்தினாலதான் அவனோட கை போக முடியாத இடத்துல கூட இந்த விப்பை எக்ஸ்ட்ராவா கொண்டு போறான். அப்ப அது இன்னும் அதிகப்படியான அட்டாக் ரேடியஸை உருவாக்குது. இதுலதான் நம்ம காங் ரெண்டு முறையும் மாட்டிக்கிட்டான். இப்போ உடனே மார்க்ஸ் ஏபியங்கும் கேட்பான், என்ன இதை பார்த்து நான் டிராகன் ஆர்மர்னு சொன்ன உடனே இது வெறும் ஆர்மரா மட்டும் தான் செயல்படும் நீ நினைச்சியா? இது அஃபென்சிவா யூஸ் பண்ண மாட்டேன்னு நினைச்சியா என்ன? நீ பாராசைட் வெனம் பத்தி கேள்விப்பட்டிருப்ப, கண்டிப்பா அந்த மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. ஆனா இதை பத்தி தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த ஆள் செத்ததுக்கு அப்புறம் தான் நான் இதையே எடுத்து உருவாக்குனேன். இப்போ முதல்ல நீ சொன்னதுக்கு வருவோம். நீ என்ன சொன்ன? நீ நினைச்சா என்ன கொன்ற முடியும், அந்த மாதிரியான ஒரு கான்பிடன்ஸோட நீ பேசுற. என்ன நான் இன்னும் ட்ரை பண்ணவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே உனக்கு ஓவர் கான்பிடன்ஸா? நான் அந்த குவியோட போய் சண்டை போட்டேன், அப்பவே எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்ல இருக்கிற எந்த டெக்னிக்காலையும் இந்த ஆர்மரை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு. ஏன் இது இனியாரும் உனக்கும் புரிஞ்சிருக்கணுமே. அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ண போற? இன்னமும் என் கூட சண்டை போட போறியா, இல்ல என் காலில் விழுந்து இப்பவே உன்னோட உயிருக்கு கெஞ்ச போறியா? நீ எதை பண்ணாலும் சரி, ஒருவேளை நீ ரெண்டாவது விஷயத்த பண்ண போற அப்படின்னா கண்டிப்பா போனா போதுன்னு உன்னை விட்டுடுறேன். ஏன்னா என்ன இருந்தாலும் நீ என்னோட ஜூனியர் தானே அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம காங் கொஞ்சம் அமைதியாவே இருப்பான். இப்போ அவனை பார்த்து சொல்ல ஆரம்பிப்பான், நீ இருக்கிறதுலே ஒரு டேலண்டடான வாரியர். ஒருவேளை நீ நினைச்சிருந்தீன்னா கண்டிப்பா நீ ஹெவன்லி டிஸ்ட்ராயரே சக்சீட் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் நீ இந்த மாதிரியான தந்திரத்திலையும் உன்னோட வெப்பன்ஸ்லையும் தான் கான்சென்ட்ரேட் பண்ண, இந்த மாதிரியான விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ண. ஒருவேளை உன்னோட ஸ்கில்ஸ்ல மட்டும் நீ கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்த கண்டிப்பா அடுத்த ஹெவன்லி டிஸ்ட்ராயரா நீ மாறி இருப்ப. நான் இப்பயும் சொல்றேன், ஒருவேளை நீ எனக்கு அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னீன்னா நான் இப்பயும் என்னோட வார்த்தையை காப்பாத்துறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே இந்த மார்க் சேப்பியனுக்கு ரொம்ப கோவம் வரும். இவனுக்கும் இவனை பார்க்கும்போது, அதாவது நம்ம காங்க பார்க்கும்போது ஹெவன்லி டிஸ்ட்ராயரோட ஞாபகம் தான் வரும். ஏற்கனவே குயியோங்கு இதே மாதிரி தான் யோசிச்சான். இப்ப இவனுக்கு எப்படி தெரியுமா தோணும், இந்த ஆட்டிடியூடும் சரி அந்த டோனும் சரி ஹெவன்லி டிஸ்ட்ராயர் பேசுற மாதிரியே இருக்கு. அவருக்கு அவர்கிட்ட இருக்கிற பவர் இருக்கிறதுனால அவர் மத்தவங்க எல்லாருமே தனக்கு கீழே இருக்கிற மாதிரி தான் பாப்பாரு. அவர் பேசுறதே அவங்களுக்கு அப்படிதான் தோணும். இப்ப நம்ம காங் பேசுறதும் அதே மாதிரி தான் இருக்கு. நீ அவர் அப்படியே உரிச்சு வச்சிருக்க. சரி, நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், ஆனா நீ அந்த வாய்ப்பை அப்படியே தூக்கி போட்டுட்ட குழந்தை. இப்ப நீ என் கூட சண்டை போடணும் தானே நினைச்ச, அந்த சண்டையை ஆரம்பிப்போன்னு சொல்லி டக்குனு ஒரு சொடக்கு போடுவான். போட்ட உடனே ஒரு ரெண்டு பாராசைட் வேணும் நம்ம காங்க்கு பின்னாடி வரும். இப்ப நம்ம காங் கேட்பான், அந்த ஆர்மரை பத்தி அவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா இப்ப இந்த பொம்மையை வச்சு சண்டை போடுறதுக்கு தான் இவ்வளோத்தையும் பண்ணியா என்ன அப்படின்னு. இப்போ உடனே அவனும் எல்லா பொம்மையும் ஒரே மாதிரி நினைக்காத, எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்னு சொல்லுவான். சொன்ன உடனே கரெக்டா அந்த ரெண்டு பொம்மையும் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றதுக்காக வருங்க. அதாவது அந்த ரெண்டு பாராசைட் வெனமும். நம்ம ஹீரோ மறுபடியும் இதுங்க ரெண்டுத்தையும் பேரலைஸ் பண்ணணும் ட்ரை பண்ணுவான்.
கரெக்டா அவன் ஸ்டான்ஸ் எடுக்கும் போதே இந்த மார்க் சேப்பியவங்க இருக்கால தன்னோட விப்பை வச்சு அந்த ரெண்டு பாராசைட் வெனம்ஸையும் வெட்டிடுவான். அதுங்க ரெண்டுத்தோட லைஃபையும் புடுங்கிடுவான். அவ்வளவுதான். இப்ப அதுங்க ரெண்டு செத்துருச்சுங்கன்னா உங்களுக்கே என்ன ஆகும்னு தெரியும். அதுங்க ரெண்டும் பக்கத்திலே வெடிக்க போகுதுங்க. அதுங்க கிட்ட இருந்த அந்த புகையை பார்த்த உடனே நம்ம கோசுக்கும் தெரிஞ்சிடும் இதுங்க வெடிக்க போகுதுங்கன்னு. உடனே தன்னோட கீயை கான்சென்ட்ரேட் பண்ணி wall of sound and air அப்படின்னு சொல்லி ஒன்னு உருவாக்கி ஒரு பேரியரை அங்க கிரியேட் பண்ணிடுவான். இப்ப அந்த இடத்துல எக்ஸ்ப்ளோஷனும் ஆயிடும். அதுங்க ரெண்டு வெடிச்ச உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனே வரும். இப்ப பேரியர் வச்சு இதை தடுத்து இருந்தாலும் அந்த எக்ஸ்ப்ளோஷனுக்கு ரொம்ப பக்கத்துல இருந்த காரணத்தினால ரீகாயில்னால ரொம்ப தூரம் தள்ளி வந்து விழுந்திருப்பான் நம்ம கோசு. இப்ப அந்த ரெண்டு பாராசைட் வெனம் இருந்துச்சுல, அதுங்கள்ல ஒன்னுகிட்ட இருந்த அந்த கை இருக்குல்ல, அதை அப்படியே வெட்டி அந்த ஸ்வாடோட அங்கே வந்து கிடக்கும். இதை நம்ம கோசு பாத்துருவான். இப்ப அந்த கையை எடுத்து நல்லா வேகமா நம்ம மார்க் சேப்பியவங்க நோக்கி தூக்கி போடுவான். அதை தூக்கி போட்ட உடனே இப்ப அந்த கத்தி எடுத்துட்டு வந்து முன்னாடி குத்தி வந்து நிப்பான் நம்ம கோசு. இப்ப அவனை பார்த்து சொல்லுவான், நீ ரொம்ப தந்திரக்காரன், ரொம்ப கேவலமானவன் எனக்கு தெரியும் தான். ஆனா உன்னோட ஆட்களையே இந்த மாதிரி உனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களா உன்னோட ஆளுங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்டதும் மார்க் செப்பியும், என்னது என்னோட ஆட்களா? நான் சொல்ற பேச்சை கேட்டு நடக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அடிமைகள் அதுங்க, அதுங்களை என்னோட ஆட்கள்னு சொல்றியா? நான் எதிர்பார்த்ததை விட அதுங்க உன்னோட உடம்புல ரெண்டு ஸ்கிராச்சஸ் எக்ஸ்ட்ரா போட்டுருச்சுங்கல்ல, அதுவே போதும், அதுங்களால அவ்வளவுதான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு திரும்பி நம்ம காங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம காங் அந்த ஸ்குவாடை வச்சு இந்த விப்பை தடுத்துருவான். தடுத்துட்டு அங்கிருந்து ஜம்ப் பண்ணி வந்து நேரா நம்ம மார்க் சேப்பியவங்க அட்டாக் பண்ணுவான். நம்ம மார்க் சேப்பியவங்க அந்த ஆர்மர் கவர் பண்ண தன்னோட கையை வச்சு இந்த ஸ்வாடை பிளாக் பண்ணிடுவான். இப்ப மார்க் சேப்பியவங்க பார்த்து சொல்லுவான், நீ மத்தவங்களை பத்தி சொல்ல விருப்பம் இல்லைனா நீ சொல்ல தேவையில்ல, அவங்க ரெண்டு பேரையும் நானே தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கரெக்டா அவனோட கழுத்துல ஸ்லாஷ் பண்ணுவான். ஏன்னா அந்த இடத்துல தான் ஆர்மர் இல்ல. இருந்தாலும் கடைசி நேரத்துல இந்த மார்க் செப்பியோங் என்ன பண்ணுவானா, அவனோட உடம்புக்கு கீழே இருக்குல்ல அந்த ஆர்மர் இருக்கிற எல்லா இடத்தையும் அந்த டிராகன் விப் எல்லாத்தையும் மொத்தமா தன்னோட மூஞ்சி ஃபுல்லா கவர் பண்ணிடுவான். அதுல தன்னோட கழுத்தையும் கவர் பண்ணிடுவான். அந்த ஒரு காரணத்தினால அந்த ஸ்வாடு அந்த கழுத்துல பட்டு அப்படியே பாதியா உடஞ்சு போயிடும். இப்ப இதை பார்த்த உடனே நம்ம மார்க் செப்பியோங் கேட்பான், என்ன என்ன இது எதுவுமே இல்லாத ப்ரொடெக்ட் பண்ணாத இடத்துல போய் நீ அடிச்சீங்கன்னா என்ன தோக்கடிச்சிடலாம்னு நினைச்சியா? நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு. இப்ப நம்ம காங் உடனே மறுபடியும் அந்த ஸ்வாடை வச்சு திரும்பி எல்லா பக்கமும் அடிக்க ஆரம்பிச்சிருவான். இவன் அதை பெருசா பிளாக் கூட பண்ண மாட்டான். ஏன்னா அந்த டிராகன் செயின் ஆர்மரை எல்லாத்தையும் பிளாக் பண்ணிரும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப உடனே நம்ம கோசுவை பார்த்து, நான் தான் சொன்னேன்ல இது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காங்க மறுபடியும் அடிக்க ஆரம்பிப்பான். இப்ப நம்ம காங் உடனே, அப்ப நீ சொன்ன மாதிரி அது காடோட ஆர்மர், எது பண்ணாலும் உடையாது அப்படிதானேன்னு கேட்பான். இப்போ உடனே இதை கேட்டுட்டு மார்க் செப்பியோங் சொல்லுவா, எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருக்கு. ஏன்னா நீயும் அந்த குவியோங் பண்ண தப்பே தான் பண்ற. உன்னோட ஸ்ட்ரென்த் வேணா நல்லா இருக்கு, ஆனா உன்னை குவியோங்கோட கம்பேர் பண்றது அவனுக்கு தான் அவமானம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் அட்லீஸ்ட் இந்த ஆர்மருக்கு கொஞ்சமாவது டேமேஜ் கொடுத்தான். ஆனா நீ என்னமோ உன்னோட எனிமிக்கு உன்னை எதிர்த்து சண்டை போடுற உன்னோட எதிரிக்கே சிம்பத்தி காட்டுற. அந்த ஆள் கடைசி காலத்துல என்ன யோசிச்சாருனே தெரியல. உன்ன மாதிரி ஒருத்தனை ட்ரெயின் பண்ணி எங்களுக்கு எதிராக அமைச்சிருக்காரு. நீ சாப்பேச்சு என்ன தோக்கடிச்சிட்டேன்னு தெரிஞ்ச உடனே நானும் கொஞ்சம் எதிர்பார்த்தேன் தான். ஆனா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட முதுகு இருக்குல்ல அங்க இருக்கிற ரெண்டு விப்ப சாலிடா மாத்தி அது ரெண்டுத்தையும் கையில ஸ்வாட் மாதிரி எடுப்பான். இப்ப நம்ம காங்க பார்த்து சொல்லுவான், உன் கூட சண்டை போடுறது இனிமேலும் எக்ஸைட்டிங்கா இல்ல, உனக்கு பதிலா அந்த பேக்மா வேலியோட லீடரோட போய் சண்டை போடலாம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அவ அவங்க அம்மாவை தாண்டி வரமாட்டான்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே காங்கும் கேட்பான், என்னது பேக்மா வேலியோட லீடர் காரியோங்கும் அவங்க அம்மாவுமா, என்ன சொல்ற அப்படின்னு. ஓ உனக்கு தெரியாதா, அவங்க அம்மாவை நீ பார்க்கவே இல்லையா என்ன, ஒருவேளை அவங்க அம்மாவை பார்த்ததுனால இல்லாததுனால உனக்கு தெரியலையோ அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்போ உடனே அங்க பார்த்தது அவங்க அம்மா தான் அப்படின்னா, ஆனா அந்த காரியம் அப்படி சொல்லலையே, அவங்க அம்மாவை ஏதோ ஹாஸ்டேஜா பிடிச்சி வச்சிருக்காங்க, அதனாலதான் அவங்க அம்மாவை வந்து இவ காப்பாத்த போறேன், அதனாலதான் என்னை வெயிட் பண்ண சொன்னா. இப்ப இங்க சம்பந்தமே இல்லாம எப்படி அவங்க அம்மா சண்டை போடுறாங்க? அப்போ அவ பொய் சொல்லிட்டாலான்னு யோசிக்கும் போது அவங்க அம்மாவுக்கும் நான் பாராசைட் வேணுமா கொடுத்துட்டேன்னு இந்த மார்க்ஸ் எப்பியும் சொல்லுவான். உனக்கு தான் தெரியும்ல அந்த பாராசைட் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு. அப்படின்னா அந்த பேக்மா வேலையோட லீடர் இங்க வரணும் அப்படின்னா அவங்க அம்மாவை கொன்னுதான் ஆகணும். அப்படி இல்லாம ஒருவேளை அவங்க அம்மா மேல ரொம்ப பாசம் வச்சு அவங்க அம்மாவுக்காக இவளே செத்து போனாலும் செத்து போகலாம், யாருக்கு தெரியும்? அம்மா பாசம், அம்மா பொண்ணோட பாசத்துக்குள்ள நம்மளால போக முடியாதுல்ல. ஒருவேளை இங்க வரது அவங்க அம்மாவா கூட இருக்கலாம். அப்படி எது வந்தாலும் சரி கண்டிப்பா அதை பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்ல, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்பான். இப்போ உடனே நம்ம கோசுவும், ஆமா என்னால இனிமேலும் முடியாது, மாஸ்டர் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லுவான். டக்குன்னு அந்த ஸ்வாடை இவனை நோக்கி வேகமா தூக்கி போடுவான். இப்ப தூக்கி போட்ட உடனே நம்ம மார்க்ஸ் எப்பியோங்க அந்த ஸ்வாடை தடுத்துடுவான். இப்ப அங்கிருந்து ஜம்ப் பண்ணி வந்து இவன் தடுத்து அந்த போச்சுல அந்த ஸ்வாடு அதை பிடிச்சி திரும்பி நம்ம மார்க்ஸ் எப்பியோங்க வெட்ட ஆரம்பிச்சிருவான். நம்ம மார்க்ஸ் எப்பியோங்க பெருசா பிளாக்லாம் பண்ண மாட்டான், ஏன்னா அந்த டிராகன் செயின் ஆர்மரை எல்லாத்தையும் தடுத்துருன்னு நினைப்பான். திரும்பி அவனை எல்லா பக்கம் இருந்து வெட்டிக்கிட்டே இருப்பான். கரெக்டா அவனோட வயிற்றுல பஞ்ச் பண்ணிட்டு அந்த ஸ்வாடை சுத்த ஆரம்பிச்சிருவான். அப்படி நம்ம காங் சுத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த ஸ்வாடு கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சுக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் அந்த இம்பாக்ட்ல நம்ம மார்க்ஸ் எப்பயும் கொஞ்சம் தள்ளி போய் விழுந்துருவான். இப்ப நம்ம காங் அந்த ஸ்வாடை பார்ப்பான். பார்த்தா ஃபுல்லா உடஞ்சு போயிருக்கும், சின்ன ஒன்று பீஸ் மட்டும் தான் இருக்கும். நம்ம மார்க்ஸ் எப்பயும் உடனே சிரிக்க ஆரம்பிச்சு, அந்த 12 ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக் வச்சு குவியோங் அடிக்கும் போதே இந்த ஆர்மருக்கு ஒண்ணுமே ஆகல. அப்படி இருக்கிறப்ப அந்த ஸ்வாடை வச்சு இந்த ஆர்மரை உடச்சிட முடியும்னு நினைச்சியா என்ன? நீ உன்னால முடிஞ்ச எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோ, நான் உனக்கு காட்டுறேன். உன்னோட மாஸ்டர் அந்த ஹெவன்லி டிஸ்ட்ராயர் அவனோட ஸ்கில்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு கேவலமானதுன்றதை நான் இதை வச்சு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். அது வேஸ்ட்ன்றதை இப்பவே உனக்கு நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்லுவான். இதை கேட்டோடனே நம்ம காங் அமைதியா சொல்லுவான், ஆமா நீ என்னைக்காவது என்னோட மாஸ்டரோட சண்டை போட்டிருக்கியா? இல்ல என்னோட ஃபுல் பவர்ல நீ என்னை சண்டை போட்டிருக்கியா என்ன? எங்களோட ஸ்கில்ஸ் பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பான். இதை கேட்ட உடனே திரும்பியும் அவனுக்கு அதே கோவம் வரும். அவன் ஹெவன்லி டிஸ்ட்ராயர் மாதிரியே பேசுறான்னு தெரிஞ்ச உடனே நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு இந்த மார்க்ஸ் எப்பயும் யோசிப்பான். இப்ப நம்ம காங் மறுபடியும் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவான். இந்த தடவை நம்ம காங் கரெக்டா பல்வரைசிங் ஸ்கில்ல யூஸ் பண்ணுவான். இது ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக். இதை வச்சு அவனோட வயிற்றுல கரெக்டா அடிச்சுட்டு திரும்பி 1 இன்ச்ல ஒரு பஞ்சு. இப்ப இந்த அடியை வாங்கின உடனே நம்ம மார்க்ஸ் எப்பயும் இன்னும் கொஞ்சம் பின்னாடி போவான். திரும்பி அவன் பக்கத்துல போய் திரும்பி அடுத்த கையை வச்சு 1 இன்ச்ல ஒரு பஞ்சு. இப்ப திரும்பி அதே விஷயத்தை தான் பண்ணுவான். இப்போ உடனே மார்க்ஸ் எப்பயும் சொல்லுவான், நான் தான் சொன்னேன்ல இது ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்னு. நீ எத்தனை தடவை வேணாலும் ட்ரை பண்ணி பாரு, உன்னோட ஸ்வாடை வச்சே உடைக்க முடியாததை உன்னோட கையை வச்சு உடைச்சிட முடியும்னு நினைச்சியா என்ன? உன்னால முடியவே முடியாதுன்னு தான் சொல்லுவான். இப்ப இந்த கையில நம்ம காங் அடிச்சால அடிச்ச அடிக்கி அந்த ஆர்மர் உடையும். இதை பார்த்தோன்னே தான் நம்ம மார்க் சேப்பியோங்க்கு இந்த ஃபைட்லயே முதல் முறையா பயம் வர ஆரம்பிக்கும். நம்ம காங் முதல் முறையா அவனுக்கு பயம்னா என்னன்றதை காட்ட ஆரம்பிப்பான். ஏன்னா அடிச்ச அடி அப்படி. இப்ப அந்த அடிச்ச அடிக்கே நம்ம மார்க் செப்பியோங் ரொம்ப பின்னாடி போய் விழுந்துருவான். நம்ம மார்க் செப்பியோங் அந்த அடிச்ச இடத்துல உடஞ்சு போன ஆர்மர் எல்லாத்தையும் மிச்சம் இருக்கிற இடத்துல இருக்கிற அந்த டிராகன் வெப் வச்சு கவர் பண்ணிடுவான். இப்ப நம்ம காங்க பார்த்து, இது வெறும் பல்வரை ஸ்கில் தானே, இந்த பல்வரை ஸ்கில் மொத்த பவர் 12 ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்ல பேசிக்கான பேசிக் ஸ்கில். ஆனா அந்த ஒரு ஸ்கில்ல வச்சு இந்த டிராகன் செயின் ஆர்மரை அவன் உடச்சிட்டானா, இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவன் கிட்ட எப்படி இவ்வளவு பவர் வந்துச்சுன்னு யோசிப்பான். அவன் கண்ணுல கோபமும் இருக்கும், இன்னொரு கண்ணுல குழப்பமும் இருக்கும். அவனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாது. இருந்தாலும் அந்த ஸ்வாட் எடுத்துக்கிட்டு மறுபடியும் சண்டை போட வருவான். இப்ப தன்னோட அந்த அந்த உருவத்தையே மாத்த ஆரம்பிப்பான். அந்த டிராகன் விப்பை எக்ஸ்டெண்ட் பண்றது மூலமா தன்னோட உருவத்தை மொத்தமா மாத்தி ரொம்ப வித்தியாசமா வந்து நிற்பான். இப்ப நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லுவான், ஒரு சாதாரண மனுஷன் நீ இந்த காட்லி ஆர்மரை உடைக்க முடியும்னு நினைச்சியா? உன்னோட ஸ்கில்ஸை வச்சு இதை உடைக்கவே முடியாது அப்படின்னு அந்த விப்பை வச்சு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணிட்டு அவனும் அட்டாக் பண்றதுக்காக வருவான். நம்ம ஹீரோ பக்கத்துல அந்த விப்பு வந்த உடனே அவன் அசையவே மாட்டான், அப்படியே நிற்பான். கரெக்டா தன்னோட கீயை மட்டும் ரைஸ் பண்ணுவான். அந்த விப்பு எதாலையுமே நம்ம ஹீரோ பக்கத்துலேயே நெருங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவனோட கீயை ரைஸ் பண்ணி வச்சிருப்பான். இப்ப நம்ம இந்த மார்க் சேப்பியோங் பக்கத்துல வந்ததும் அவனோட கையை பிடிச்சு கரெக்டா அவனோட மூஞ்சியில அடிச்சு அவனோட மூஞ்சியை ஒரு மாதிரி குழப்பிடுவான். திருப்பி அவனோட கையையும் உடைச்சு அவனை திருப்பி வயிற்றுல அடிச்சு அங்கிருந்து தள்ளிடுவான். இப்ப நம்ம மார்க் சேப்பியோங் ஒரு மாதிரி டிஃபார்ம் ஆகி கிடப்பான். அந்த ஆர்மர் வச்சு மொத்தமா அவனோட பாடியை ரெக்கவர் பண்ணி மறுபடியும் எந்திரிச்சு நின்றுவான். ஆக்சுவலா இந்த ஆர்மருக்கு அந்த மாதிரியான பவர்ஸ் இருக்கு. அதனாலதான் இவர் இவ்வளோ தைரியமா பேசிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் அடி வாங்கினது என்னமோ வாங்கினதுதான், அவனுக்கு ரத்தம் வரதா செய்யும். என்ன அந்த டேமேஜ் அவனால ஓரளவு ரெக்கவர் பண்ண முடியும் அந்த ஆர்மர் வச்சு. இப்ப மறுபடியும் எந்திரிச்சு நிக்கிற மார்க் சேப்பியோங் சொல்லுவான், இல்ல இல்ல இது இன்னும் முடியல, நான் இன்னும் இந்த காட்லி ஆர்மரோட பாதி பவரை கூட யூஸ் பண்ணல, நான் அப்படியெல்லாம் விட்டு கொடுத்துட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு திரும்பியும் அந்த ஆர்மரை வச்சு டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிப்பான். இந்த தடவை பெரிய பெரிய விப் மாதிரி எடுத்துட்டு வராம தன்னோட கை கிட்ட மட்டும் பிளேட்ஸ் மாதிரி எடுத்துட்டு வந்துட்டு இப்ப முடிஞ்சாவா, முடிஞ்சா இப்ப வந்து சண்டை போடுன்னு நம்ம காங்கா பார்த்து சொல்லுவான். நம்ம காங் உடனே, என்னது உன்னால மூவ் பண்ண முடியும்னு நினைக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். சொல்லிட்டு தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிப்பான். ஏற்கனவே பேக்மா வழியில பண்ணால அதையே பல மடங்கு அதிகமான ஃபோர்ஸோட பண்ணுவான். இப்ப அவன் முன்னாடி நிக்கிறவன் அந்த மார்க் சேப்பியோங் அவனால நிக்கவே முடியாது, கரெக்டா கீழே போய் விழுந்துருவான். ஏன்னா அந்த அளவுக்கு கீ இருக்கும். அந்த மார்க் சேப்பியோங்கால தலையை கூட தூக்கி பார்க்க முடியாது. ஏன்னா அவனை சுத்தி இருக்கிற கீ அந்த அளவுக்கு அவனை டாமினேட் பண்ணும். இப்ப மார்க் சேப்பியோங் சொல்லுவான், இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, நீ எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்க, இதை என்னால நம்பவே முடியல. அந்த சண்டை போட்டி அந்த சா பேச்சியோன் அந்த ஆளு இந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் கிடையாது, நீ அவரையே கஷ்டப்பட்டு தானே தோக்கடிச்ச, அப்படி இருக்கிறப்ப நாங்க தான் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோன்னு சொல்லுவான். இப்போ உடனே நம்ம காங் கேட்பான், என்னது அந்த சா பேச்சியோனா, அவர் கூட நான் சண்டை போடும்போது அவர் இதை விட ஸ்ட்ராங்கான ஆள் தான், ஆனா என்ன பிரச்சனைனா அன்னைக்கு நாங்க எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை, அதனால நான் ஃபுல் பவர்ல அன்னைக்கு சண்டை போடவே இல்லை, அது என்னோட ஃபுல் பவர் கிடையாது, ஆனா உங்ககிட்ட நான் அந்த மாதிரி சண்டை போட போறது இல்ல, ஏன்னா உங்க எல்லாரையும் நான் கொல்லதான் போறேன். அப்படி இருக்கிறப்ப ஆரம்பத்துல இருந்து உங்ககிட்ட நான் ஈஸியா சண்டை போட்டு என்ன ஆக போகுது? அதுவும் இல்லாம நீ உன்னோட தேவைக்காக அப்பாவி மக்களை கொல்ற ஆளு, உன்னை நான் சும்மா விடவே மாட்டேன், உன்னை கண்டிப்பா கொல்லுவேன்னு சொல்லுவான். இப்போ உடனே திரும்பி மார்க்ஸ் எப்பியவங்க பார்த்து, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த வெனமஸ் பாராசைட் இருக்கே அது எல்லாமே அதோட கிரியேட்டர் செத்து போயிட்டா அதுங்க எல்லாம் யூஸ் ஆகாம போயிடுங்க தானே, அதுங்க எல்லாருமே செத்துருங்க தானே. இப்ப உன்னோட உயிரை கொடுத்து நீ பண்ண பாவங்களுக்கு நீ தண்டனை அனுபவிக்க போறேன்னு சொல்லுவான். இப்போ உடனே இதை கேட்டுட்டு மார்க்ஸ் எப்பியும் சிரிக்க ஆரம்பிப்பான். என்ன என்ன சொன்ன? அப்பாவி மக்களை கொல்றேனா? யாரு? நானா? இதை தான் உன்னோட மாஸ்டர் சொல்லி கொடுத்தாரா என்ன? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உன்னோட மாஸ்டர் இருக்காரே அந்த டோக்கியோ ரியோங், அவர் அளவுக்கு இது வரைக்கும் கொன்னவங்களை யாரையும் நானே பார்த்தது கிடையாது. ஏன் 5 வில்லேஜ் ஒரு கேசில், அத்தனை இடத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் அவர்கிட்ட சரண்டர் ஆனாங்க, அவரை பார்த்து பயந்து சரண்டர் ஆனாங்க. ஆனா அப்பையும் கூட அத்தனை பேரையும் கொன்னாரு. இந்த இடத்துல தான் கொன்னு குவிச்சாரு. எதுக்குன்னு தெரியுமா? ஏன்னா அவர் யாருன்றதை காட்டணுன்றதுக்காக. இப்ப நீ நின்னுக்கிட்டு இருக்கிற இடத்துல எத்தனை பேர் செத்து போனாங்கன்னு உனக்கு தெரியுமான்னு அவன் கேட்பான். இப்ப இது கேட்ட உடனே நம்ம காங் ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். டக்குன்னு இவ்வளவு நேரம் அவன் கீயை வச்சு டாமினேட் பண்ணால அந்த கீயை விளக்கிடுவான். இப்ப டக்குன்னு இதான் சான்ஸ் யூஸ் பண்ற நம்ம மார்க்ஸ் எப்பயும் கரெக்டா தன்னோட 2 ஸ்வாடையும் நம்ம காங்க நோக்கி த்ரோ பண்ணிடுவான். இப்போ உடனே மார்க்ஸ் எப்பயும் சொல்லுவான், உன்னோட எனிமி சாகிற வரைக்கும் அவன் மேல இருந்து கண்ணை எடுக்கவே கூடாது, நீ ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா அந்த கவனம் ஓன்ட்ட இல்ல போலையே அப்படின்னு. இப்போ உடனே நம்ம காங்கு அந்த ரெண்டுமே அவன் மேல வந்து குத்த குத்த விட்டுருக்கவே மாட்டான். அது ரெண்டுத்தையும் கரெக்டா தன்னோட கையை வச்சு பிடிச்சிருப்பான். இப்ப நம்ம மார்க்ஸ் எப்பயும் பார்த்து சொல்லுவான், எனக்கு தெரியும் அது எல்லாத்தையுமே நீ அதனே கதையா கட்டி விட்ட, என்னோட மாஸ்டர் அப்படி பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா மார்க்ஸ் எப்பியோங்க மறுபடியும் அடிக்க ஆரம்பிப்பான். இந்த தடவை அடிக்கிற அடியில அந்த ஆர்மரை மொத்தமா உடைக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம காங் கிட்ட இருந்து இந்த மார்க்ஸ் எப்பியோங்கால தப்பிக்கவே முடியாது. ஆனா இந்த மார்க்ஸ் எப்பியோங் அவங்க மாஸ்டர் யாருன்னு கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல போறான். என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு ஹெவன்லி டெஸ்ட்ராயர், எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா அவர் ஒண்ணு எல்லார்கிட்டையும் போய் அகிம்சை வழியில கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியாது. அவரு ஹெவன்லி டெஸ்ட்ராயரா இருந்தா மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியும். அத்தனை பேரையும் கொன்னா மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒருவேளை இந்த உண்மை எல்லாமே நம்ம காங்க்கு தெரிய வந்துச்சுன்னா அப்ப நம்ம காங்கோட கேரக்டர் எப்படி மாறும்? நம்ம காங் ஏற்கனவே ரொம்ப ரொம்ப நல்லவன். ஆனா அவன் கத்துக்கிட்ட அந்த டெக்னிக்ஸ், அதை கத்துக் கொடுத்த அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயர், அவரை பத்தின உண்மை தெரிய வந்துச்சுன்னா அப்ப நம்ம காங் எப்படி மாறுவான்? இதுக்கப்புறம் என் கதை எப்படி போக போகுது? இந்த மார்க்ஸ் எப்பியோங்க அவன் எப்படி காலி பண்ண போறான்? இதை பத்தி எல்லாம் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.